உதாரணமாக இஸ்லாம் கல்வியை வலியுறுத்துகிறது, திருமணத்தை வலியுறுத்துகிறது, தொழிலை வலியுறுத்துகிறது, உழைப்பை வலியுறுத்துகிறது. இது எல்லாருக்கும் தெரியும். கல்வியையும் வலியுறுத்துது, உழைப்பையும் வலியுறுத்துகிறது, திருமணத்தையும் என்ன செய்கிறது? இஸ்லாம் வலியுறுத்துகிறது. இதெல்லாம் நம்ம தெரிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் இதை நாங்கள் முஸ்லிம்கள் மட்டும்தானா இப்படி சொல்கிறோம் என்றால், இஸ்லாமிய சமுதாயத்துக்கு வெளியேயும் என்ன செய்கிறார்கள்? கல்வியை வலியுறுத்துகிறார்கள், உழைப்பை வலியுறுத்துகிறார்கள், திருமணத்தை என்ன செய்கிறாங்க? வலியுறுத்துகிறார்கள். அப்படித்தான் உலக சமுதாயமே இருக்குது. ஆனா அவர்கள் வலியுறுத்துகின்ற விதத்திற்கும் நாங்கள் வலியுறுத்துகின்ற விதத்திற்கும் வித்தியாசம் எங்களுக்கு தெரியுமான்னு கேட்டா அதிகமானவர்களுக்கு வித்தியாசம் தெரியாது. எல்லாருமே படிப்பை என்ன செய்கிறோம்? வலியுறுத்துகிறோம். எல்லோருமே உழைப்பை வலியுறுத்துகிறோம், தொழில் செய்யணும். எல்லோருமே திருமணத்தையும் என்ன செய்கிறோம்? வலியுறுத்துகிறோம். முஸ்லிம் சமுதாயத்தினரும் வலியுறுத்துறாங்க, இஸ்லாமிய சமுதாயத்துக்கு வெளியே உள்ளவர்களும் என்ன செய்கிறார்கள்? வலியுறுத்துகிறார்கள். இது எல்லாருக்குமே தெரியும். யுத்தம் எப்படி நடக்கும் என்றால், சிந்தனையில எப்படி அது நடக்கும் என்றால், அதை உங்களுக்கு வடிவமைக்கின்ற முறையில் அந்த வித்தியாசம் நடக்கும். இதை நீங்கள் ஏறு வரிசையில் வைத்தீர்கள் என்றால், ஏறு வரிசை என்ன? முதலாவது கல்வி, அடுத்தது என்ன? உழைப்பு, அதற்கு அடுத்து என்ன? திருமணம். இப்படி வச்சீங்க என்று சொன்னா அது இந்த தர்த்தீபில் போகும். முதலாவது படிக்கணும், பின்னர் உழைக்கணும், பின்னர் திருமணம் முடிக்கணும். அதை இப்படி வச்சீங்கன்னு சொன்னா, இப்படி ஏறு வரிசையில் இருக்கிறத திருப்பி நீங்க இப்படி வச்சீங்கன்னு சொன்னா ஏறு வரிசையில போகாது. அது எப்படி இருக்குமெண்டா, படிக்கவும் இயலும், அதே நேரத்தில் உழைக்கவும் முடியும், அதே நேரத்தில் திருமணம் முடிக்கவும் முடியும். ஒன்று கொண்டு டிஸ்டர்பாக என்ன செய்யாது? வராது. ஆனா நாங்க அதை எப்படி புரிஞ்சு வச்சுக்கிறோம்? ஏறு வரிசையில தான் என்ன செய்யறோம்? புரிஞ்சு வைத்திருக்கிறோம். அப்படி என்றால் ஒருத்தர் வந்து படிக்கணும், உழைக்க வேண்டும், பின்னர் என்ன செய்யணும்? திருமணம் முடிக்க வேண்டும். இதை நீங்க மாறி வச்சீங்கன்னு சொன்னா படிக்கிற மாதிரி படிக்கலாம், அதே கால பகுதியில் உழைப்பது போல என்ன செய்யலாம்? உழைக்க, அதே கால பகுதியில் திருமணம் முடிப்பது போல் முடிக்கலாம். அது இப்படி போகும் இந்த லைன்ல. இல்லைண்டா ஸ்டெப் பை ஸ்டெப் என்ன செய்யும்? அது போய்கொண்டிருக்கும். இதுக்கு தான் சொல்றது sinthanai யுத்தம் என்று சொல்லி. எங்களை எப்படி சிந்திக்க வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த மெத்தட்ல தான் என்ன செய்யறாங்க? சிந்திக்க வைத்திருக்கிறார்கள். அப்படி என்று எடுத்துக்கொண்டா இன்றைக்கு பாடசாலைகள்லாம் அங்க இங்கெல்லாம் சிலபஸ் வந்து ஒரு மனிதன் அடிப்படை கல்வியை படித்து முடிவதென்றால் ஏ லெவல் என்று வச்சுக்கிறான். அப்படித்தானே? அடிப்படை கல்வியை படித்து முடிவதென்றால் என்ன? ஏ லெவல் வரைக்கும் என்ன செய்யணும்? படிக்கணும். ஏ லெவல் படிச்சு முடிகிற டைம்ல அட்லீஸ்ட் 18-19 வயசு என்ன செஞ்சிடும்? முடிந்து விடும். அப்படி முடிஞ்சிருமா இல்லையா? 17, 18, 19 வயசு முடிஞ்சிடும். அப்ப அதுக்கு பின்னால உழைக்கலாமான்னு கேட்டா உழைக்க இயலாது. ஏன்? அதுக்கு பிறகுதான் காலேஜ் போற வேலை இருக்குது, யூனிவர்சிட்டிக்கு போற வேலை இருக்குது. அதுக்கு பின்னால் ஒரு 4 வருஷம் படிக்கணும். அந்த 4 வருஷம் கிடைக்கிறதுக்கு இடையில இவருக்கு 20 வயசு என்ன செஞ்சிடும்? ஆகிரும். இந்த 4 கிடைச்சதுன்னு சொன்னா 24 வயசு.
இன்னும் படிச்சு முடியல, அடுத்த கட்டம் என்ன? உழைக்கணும். 24ஓட வேலை கிடைச்சிருமா என்று கேட்டால் இல்லை. பேசிக்காக ஃபைல்களை நிரப்பிக்கணும், இன்டர்வியூகளுக்கு போற விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும். அப்போ ஒரு வருஷம் இந்த உழைப்பு ஆரம்பிப்பதற்கு, பேசிக்கான உழைப்பு ஆரம்பிப்பதற்கு 25 வயசு ஆயிரும். 25 வயசு ஆயிரும். இப்ப நம்ம பயான் பண்றோம் வைங்களே, இஸ்லாம் கல்வியை வலியுறுத்துகிறது என்ன, நீங்க எத்தனை வயசு? 25 வயசு வரை வலியுறுத்துகிறேன்னா வழங்குவீங்க. ஏன்னா எங்கட சிஸ்டத்துல என்ன போட்டிருக்கீங்கன்னா அந்த வடிவத்தை தான் எங்களுக்கு என்ன செஞ்சுக்கிறாங்க, கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். அதனால 25 வயசு. அப்ப திருமணம் இஸ்லாம் வலியுறுத்துகிறது என்ன 25 அல்ல, அதற்கு மேல் என்ற சிந்தனை எங்களுக்கு உருவாகும். அப்ப எங்களை சிந்திக்க வைக்கின்ற முறையில் தான் நம்ம இஸ்லாமிய முறைப்படி சிந்திக்கிறோமா, இஸ்லாத்திற்கு வெளியே இருந்து என்ன சிந்திக்கிறோம்? இஸ்லாமிய சப்ஜெக்டை தான் சிந்திப்போம், சொல்லப்பட்ட விஷயத்தை தான் நாங்கள் சிந்திப்போம். ஆனா யாருட முறையில சிந்திப்போம்? வேலி போட்ட வேண்ட முறையில சிந்திப்போம். அப்படின்னா முஸ்லிம் அல்லாதவர்கள் அல்லது இந்த உலகத்திலே சிஸ்டத்தை ஒரு மெத்தட்ல கொண்டு போகணும்னு நினைக்கக்கூடிய வேண்ட முறையில தான் நம்ம சிந்திப்போம். இப்ப 25 தான் என்று சொன்னா ஒருத்தன் 18ல உழைக்க போறவனை எப்படி பார்ப்போம்? படிப்பு இல்லை அவனுக்கு, அதனால என்ன செஞ்சிட்டான், உழைக்க போயிட்டான். யாராவது 16ல உழைக்க போறவனை உருப்படியா பாக்குறோமா? பார்க்க மாட்டோம். 16ல உழைக்க போறவனை யாருமே படிப்புல ஃபெயில், அதனால உழைக்க பேத்திக்கிறான். முறை இல்லாதவன் அதனால உழைக்க பேத்திக்கிறான். அவனுக்கு படிப்பு வரல, அதனால உழைக்க பேத்திக்கிறான். ஏன்? படிச்சு முடிஞ்ச பிறகுதான் என்ன செய்யணும், உழைக்கணும் என்ற சிஸ்டம் எங்களுக்கு என்ன செஞ்சு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சரி, இதை தாண்டி ஒருத்தர் உழைக்க ஆரம்பித்தால், 25 வயசுக்கு பிறகு ஒருவர் உழைக்க ஆரம்பித்தால், இதெல்லாம் எங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்கால சப்ஜெக்டோடு சம்பந்தப்படுற விஷயம். அதனால இந்த அடிப்படையை நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ உழைக்க ஆரம்பிச்சுட்டாரு வைங்களேன், சம்பாதிச்ச உடனே அவன் கல்யாணத்தை பேசினான்னு வைங்களேன், இப்பதானே சம்பாதிக்க ஆரம்பிச்சுக்கிறாய், உமாவுக்கும் கொடுக்கல, வாப்பாக்கும் கொடுக்கல, தங்கச்சியை பார்க்கல, அதுக்குள்ள உனக்கு என்ன கல்யாணம், உனக்கு என்ன அவ்வளவு அவசரம்? அவனை ஒரு கெட்டவனா பார்த்துடுறது. அவன் சொல்றதுக்கே ஒரு 2 வருஷம் தாமதிப்பான், அவனை ஒரு கெட்டவனாக பார்த்து விடுவது. இப்ப 26ல அவன் 27ல அவன் ஒரு கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு நினைச்சாண்டா, பெரும்பாலான குடும்பங்கள்ல அது வந்து ஓகேன்னு சொல்லிட்டாலும் கொஞ்சம் அவசரப்பட்ட மாதிரி தான் இந்த காலத்துல ட்ரை பண்ண நினைக்கிறாங்க. பெண்களே பெரும்பாலும் 24 25 வயசை தான் இப்ப செலக்ட் பண்ணிக்கிறாங்க. அப்படின்னா ஒரு 28 29ல அவன் திருமணம் முடிக்கலாம் என்கின்ற இடத்துக்கு வாரான். 33 வயசுல என்ன சொல்றான்டா, கட்டாயம் ஃபுல் பாடி செக்அப் பண்ணணும்ன்றான். எத்தனை வயசுல? 33 வயசுல கட்டாயம் ஃபுல் பாடி செக்அப் பண்ணணும். சுகர் இப்ப 33ல வந்துருது. அவனா 4 வருஷம் தான் வாழ விட்டிக்கிறோம். அவனை எத்தனை வருஷம் வாழ விட்டிக்கிறோம்? 4 வருஷம். இது எல்லாத்தையும் இஸ்லாம் வலியுறுத்துகிறது என்று பயான் வேற பண்றோம்.
பயான் பண்றது பிழை இல்லை, நம்ம சிந்திக்க வச்சுக்கிற முறை தான் பிழைங்க. எங்களை சிந்திக்க வைத்திருக்கக்கூடிய முறை பிழை. 33 வயசுல செக் பண்ணோன்னே என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு சுகர் ஸ்டார்டிங் லெவல்ல இருக்குது அப்படின்றான் அவனுக்கு. அவன் அப்பதான் திருமணம் முடிச்சான். அவன் ஒரு பிள்ளைய திருமணம் முடிக்கிறான். அந்த பிள்ளை வந்து ஏ லெவல் வரைக்கும் தான் முடிச்சிருக்கு. ஏ லெவல் வரைக்கும் முடிச்சு. உங்களோட வைஃப் படிச்சவரான்னு அவங்ககிட்ட கேட்குறாங்க. இல்ல பெருசா படிக்கல, ஏ லெவல் வரைக்கும் படிச்சேன். ஏ லெவல் வரைக்கும் படிச்சேன்டா கிட்டத்தட்ட 12 வருஷம் படிச்சிருக்கீங்க. எத்தனை வருஷம் படிச்சிருக்கீங்க? 12 வருஷம் படிச்சு. இவன் என்ன பதில் சொல்றான்? பெருசா என்ன செய்யல, படிக்கல. அவன் மொத்தம் எத்தனை வருஷம் படிக்கணும்? 12 வருஷ படிப்பையும் நீங்க உங்களோட மனைவியையோ அல்லது கணவனை அறிமுகப்படுத்துற நேரத்தில் எப்படி அறிமுகப்படுத்துறோம்னா, அவர் பெருசா என்ன செய்யல, படிக்கல, ஒரு 12 வருஷம் தான் படிச்சுக்கிறார். நம்ம நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துற காலத்தை போல 900 வருஷம் வாழ போறோம்டா 12 வருஷம் படிச்சாருன்றதை குறைச்சி சொல்றது நியாயம். மொத்தமே 60 வருஷம் தான் வாழ போறோம். 10 இந்த பக்கத்துல சின்ன பிள்ளையா போயிருது, அந்த 10 வருஷம் 50க்கு போற சின்ன பிள்ளையா போயிடுறோம். மொத்தம் இருக்கக்கூடியது 40 வருஷம். இந்த 40ல 12 வருஷம் படிச்சதை எப்படி பேசி பழகிக்கிறோம்டா, அவர் அவ்வளவுதான் என்ன செஞ்சுக்கிறாரு, படிச்சுக்கிறான்னு பழகிக்கிறோம். இப்ப இஸ்லாம் கல்வியை வலியுறுத்துகிறது, உழைப்பை வலியுறுத்துகிறது, திருமணத்தை வலியுறுத்துகிறது என்றது சப்ஜெக்ட் சரி. ஆனா நம்ம சிந்திக்கிற முறை எப்படி என்றா, அவன் சொன்ன மாதிரி என்ன செய்யறோம், சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஏக கால பகுதியில் கல்வியும், அவனுக்கு தகுதி இருந்தால் தேவை இருந்தால் அதே கால பகுதியில் உழைப்பும், அதே கால பகுதியில் திருமணமும் என்கின்ற பகுதியை நாங்க நாங்களே இப்ப புரிஞ்சிட்டோம்னு வைங்களேன், அது சரிதான் புரிஞ்சாலும் எங்களுக்கு அவசரமா அதை பிராக்டிக்கலுக்கு கொண்டு போயில்மா இருக்குதா? இயலாது சூழல். நம்ம அப்படிப்பட்ட சிஸ்டத்துக்குள்ளதான் படிக்கணும், அப்படிப்பட்ட சிஸ்டத்தால தான் நம்ம வெளியேற வேண்டியிருக்குது, அப்படிப்பட்ட முறையில தான் வர வேண்டியிருக்குது. இப்படி ஒரு காலப்பகுதியை வைத்துக்கொண்டு நம்ம சிந்திச்சோம் என்று சொன்னால் நிச்சயமாக எங்களால் சிந்திக்க முடியும். முதலாவது எங்களது குழந்தை வளர்ப்பு, நமது குழந்தைகளுடைய நவீன சவால்கள்ல முதல் பகுதியாக நீங்க எழுதி கொள்ள வேண்டிய விஷயம், வளர்க்கக்கூடிய பெற்றோர்கள், பொறுப்பாளர்கள், சமூக தலைவர்கள், பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள், இவர்கள் எல்லோரும் முஸ்லிம் சமுதாயத்தவர்களாக இருந்தால் இஸ்லாத்துடைய சிஸ்டத்துக்கு எதிரான சிந்தனை யுத்தம் ஒன்று என்ன செய்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. அது நமக்கு தெரியாமலே நமது மனசுல பல விஷயங்களை பதிவு செய்ய வைத்திருக்கிறது. எங்களுக்கு தெரியாமலே பல விஷயங்களை எங்களுக்கு பதிவு செய்ய வைத்திருக்கிறது. இந்த பதிவு செஞ்சிட்டோம் என்று சொன்னா நம்ம எத்தனையோ விஷயங்களை விளங்குவதற்கே டைம் ஆகிறோம். 17 வயது சிறுமிக்கும் 16 வயது சிறுவருக்கும் இடையில் தவறான தொடர்பு. 17 வயசு சிறுமி என்றான். எத்தனை வயசு சிறுமி? 17 வயசு சிறுமி. அதை முஸ்லிம்களும் அங்கீகரிக்கிறாங்க. என்ன சொல்றாங்கடா, ஓ இன்னும் 18 வயசு ஆகல போல இருக்கின்றாங்க. இந்த 18 வயசு என்று கொண்டு வந்தது யாரு? 18 வயசாகினால் தான் ஒரு மனிதன் என்ன செய்யறான், அந்த அதாவது பெரியவனாகிறான். இல்லை என்றால் அவன் சிறியவன் என்ற 17 வருஷமும் 10 மாசமும் 9 நாளும் என்று அவர் யாரா? சிறுவர்.
ஒரு நாள் தாண்டிட்டார்னா பெரியவர் அவர். ஒரு நாள் டிசம்பர் 30 அவர் சிறியவர், அடுத்த ஜனவரி 18 வயசு முடிஞ்ச அடுத்த ஜனவரி 1 பெரியவர். சட்டமே மாறுது. இது யோசிச்சு பார்த்தாலே மூளைக்கு பொருத்தம் இல்லாத சட்டம் என்றது என்ன தெரியுது. ஆனா நாங்க எப்படி பழகிக்கிறோம்? அதுதான் பெரியவர் சிறியவர் என்று பேச்சுக்கு நம்ம என்ன செய்யறோம், பழகி இருக்கிறோம். அவன் நீங்க யோசிக்க வேண்டிய சிந்திக்க வேண்டிய விஷயம் இதுதான். எங்களை சுத்தி நடந்து கொண்டிருக்கக்கூடிய முதல் சப்ஜெக்டே சிந்தனை யுத்தம் என்பதை மனதில் பதிய வைக்க வேண்டும்.